என்னுடைய பார்வை. அதனால அவருடைய காலத்துல யாரும் முன்வராத போது சில விஷயங்களை கடுமையாக இருந்தார், கடுமையாக கடத்தி நின்றார். அதை நாம் பாராட்டித்தான் ஆக வேண்டும். அவரை கொச்சைப்படுத்துவதற்கோ அல்லது வந்து அவரை ஆய்ந்து அணுவை போட்டி பா பார்க்கறதுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. மேலும் பார்க்கணும், அன்னைக்கு யார் வந்தாங்க, அவரு நின்னாரா இல்லையாங்கிறது தான் கொஸ்டின். அவர் சொன்னது அத்தனையுமே நூற்றுக்கு நூறு எடுத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. அது பலன் இருந்தால், நன்மை இருந்தால், சரியாக இருந்திருந்தால், ஆனால் அந்த சமுதாயத்துக்கு பலன் இருக்கிறத எடுத்துக்குவோம், இல்லைங்கிறத விட்டுருவோம், அவ்வளவுதான். அதுக்காக கண்டம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. உலகத்துல யார் அப்படி ஒரு ஆஹ் தூய்மையான தத்துவம் யாரு கொடுத்தாங்க? இப்ப மார்க்ஸ் ஏங்கல்ஸ் விஞ்ஞான ரீதியாக பொருளாதார மாற்றத்தை அடிப்படையாக கொண்டு அரசியல் மாற்றம், சமூக மாற்றம் மூன்றையும் வச்சாங்க. பெரியாருடைய தத்துவம் ஒன்லி அரசு அந்த சமூக மாற்றம் மட்டும்தான். பொருளாதாரத்துக்கான திட்டம் வந்து மெட்டீரியலிஸ்டிக்கா இல்லை, ஐடியலிஸ்டிக்கா இருக்கும். மார்க்ஸோ ஏங்கல்ஸோ லெனினோ ஸ்டாலின் அவங்க கொடுத்தது வந்து பொருளாதார கட்டுமானத்தை மாற்றணும், அதுக்கு பிறகு அரசியல் கட்டுமானம், அதுக்கு பிறகு சமூக மாற்றம். இவர்கள் சமூக மாற்றத்தை மட்டும் முன்னெடுத்தாங்க. அது ஒரு முழுமையான விஞ்ஞான தத்துவம் என்று சொல்ல முடியாது. இருந்தாலும் கூட அது எந்த பலனும் அளிக்கவில்லை என்றோ அவர்களை வந்து அதற்காக வந்து எந்த விதத்திலும் கண்டம் பண்ணது எந்த விதத்திலும் ஏற்படுகிறது.
போக்குவரத்து துறையில வந்து எந்த விதமான இதுவும் கொடுக்கப்படுறதில்ல, எந்த விதமான கோரிக்கைகளும் ஏ- ஏற்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வந்து எழுந்திருக்கு. இதற்கு வைகோ அவர்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து?
சார், தமிழ்நாட்டில் வைகோ ஆதரிச்சிருக்காரா எதிர்க்காரா?
கண்டனம் தெரிவிச்சிருக்காரு, எதிர்த்து எதிர்த்து பேசியிருக்காரு.
எதற்கான கண்டனம்?
அரசு வந்து எந்த விதமான நடவடிக்கையும் அதுல எடுக்கல, போக்குவரத்து துறை சார்ந்தவர்களுக்கான இது போய் சேரல.
சார், ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தை எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னு.
நிலுவைத் தொகைகள், ஊதிய உயர்வு நிலுவைத் தொகைகள்.
அதாவது இந்த போக்குவரத்து துறையை பொறுத்தவரைக்கும் ஏறக்குறைய ஓய்வு பெற்றவர்களே பல லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. பல ஓய்வு பெற்ற அவர்களுக்கே வந்து அவங்கெல்லாம் பெரிய சம்பளம் பெற்றுக் கொண்டிருந்தவர்கள். இப்ப வேணா ஒரு முப்பத்தஞ்சாயிரம், நாற்பதாயிரம், ஐம்பதாயிரம் சம்பளம் தராங்க. பத்து இருபது வருடங்களுக்கு முன்பு ஓய்வு பெற்றவர்கள், பத்து இருபது ஓய்வு பெற்றவர்கள் இருபத்தி பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் தான் மிக குறைந்த சம்பளம் பெற்றவர்கள் அவர்கள் இருந்தாங்க. அவர்களுக்கு பல பேருக்கு வந்து அந்த ஓய்வூதிய பலனும் கூட கிடைக்கல. இதுதான் வந்து இருக்கக்கூடிய நிலை. அதே போல வந்து இப்போ வந்து இந்த போக்கு லட்சக்கணக்கான போக்குவரத்து தொழிலாளர்கள் இந்த பிஎஃப் ஃபண்டு இதெல்லாம் பிடிச்சது என்ன பண்ணிக்கிறாங்க? பல லட்சக்கணக்கான கோடி, ஒரு லட்சம் கோடி, ஒன்றரை லட்சம் கோடிக்கு மேலா வந்து எங்க வருமானத்தை என்ன செய்யறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய மர்மம் இருக்கு. எனவே போக்குவரத்து துறையில போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த ஊதிய ஓய்வூதிய பலனை கூட கொடுக்காம அவரிடத்திலிருந்து பிடித்த செஞ்சதையும் கூட வந்து முறைகேடு செஞ்சுக்கிற மாதிரி பெரிய தகவல் வருதுங்க. அதுக்காகவே ஒரு பெரிய விசாரணை கமிஷன் அமைக்கணும்.
சார், இந்த சட்டசபையில நேரலை வழங்குவது ஒரு பெரிய முரண்பாடு இருக்கு. எதிர்கட்சிகள் பேசும்போது சட்டை போட்டிருந்தா காட்டுறது இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு தரப்பு
சார், திமுக எல்லாமே அவங்க எதிர்கட்சியா இருக்கிற போது ஒண்ணு சொல்றாங்க, எதிர்க்க ஆளுங்கட்சிக்கு வந்தோடனே நேரம் மாத்தி பேசுறாங்க. ஏன் இவ்வளவு பயம் என்ன ஆச்சா? மக்களுக்கு வந்து ஒண்ணு இந்த டிவியில வரலைன்னா பல ஊடகங்கள் வந்து வரப்போகுது ஆச்சுங்களா? எதையும் மூடி மறைக்க முடியாது. வேண்டுமென்றால் சில மணித்துளைகள் வேண்டுமென்றால் மூடி மறைக்கலாமே தவிர ஒட்டுமொத்தமாக தமிழக மக்களிடத்தில் இருந்து இந்த ஆட்சியினுடைய அலங்கோலங்களை மூடி மறைக்க முடியாது. ஆனால் சட்டமன்றத்துல நீங்க வந்து நீங்க ஒளி ஒளிபர ஒளிபரப்புறீங்கன்னு சொன்னால் அது முழுக்க ஆளுங்கட்சி பேசுறதையும் கொடுக்கணும், எதிர்கட்சி பேசுறதையும் கொடுக்கணும். அதே சமயத்துல ஆளுநர் அவர்கள் வந்து அன்னைக்கு வாக் அவுட் பண்ணாருன்னா அவர் நீங்க ஒட்டுமொத்தமா அவர் தமிழ் தாய் வாழ்த்தையே புறக்கணிச்சாரு மாதிரிலாம் கொண்டு வந்து நிறுத்துறீங்க. அவர் அப்படியெல்லாம் செஞ்ச மாதிரி தெரியல. அப்போ அவர் ஆளுநர் மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சு அவதூறு பரப்பி பண்றாங்க. சோ அதுக்கு காரணம் அது வந்து நீங்க வந்து முழுமையாக வந்து ஒளிபரப்பியிருந்தா தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும் ஆளுநர் வந்து முறையா செஞ்சாரா இல்லையா, என்ன கேட்டார். அதாவது வந்து ஜனநாயக இந்திய ஜனநாயகத்துல தேசியம் முக்கியம், தேசிய பற்று முக்கியம். அந்த அடிப்படையில் தேசிய கீதத்தை முதல்ல பாடுங்க, தமிழ் தாய் வாழ்த்து இரண்டாவது பாடுங்கன்னு சொன்னார். இவங்க தமிழ் தாய் வாழ்த்து வந்து ஓடி ஓடி போயிட்டாரு, வந்து சொல்றாங்க. ஜன தேசிய கீதம் பாடலுக்காக வெளியே போனார். அதனால அதே போலதான் ஆளுநர் அவர்களை வந்து ஆர் எஸ் பாரதி அவர் வந்து கேஷுவல் லேபர்னு சொல்றார். எந்த விதத்துல நியாயம்? வாய்க்கு தான் எதுவும் பேசுறாங்க, இதெல்லாம் நியாயமா? ஒரு கான்ஸ்டியூஷனல் ஹெட் உங்களுக்கு பிடிக்குது பிடிக்கல, அதை நீங்க ஆரம்ப காலத்துல எதுக்குறீங்க, அது வேற பிரச்சனை, கொள்கை ரீதியா இருக்குது. ஆனால் தனி நபரை வந்து நீங்கள் எந்த காரணத்துக்கு வந்து காயப்படக்கூடாது. அது வந்து நம்ம தவறாக கிடைக்கிறது. அன்னைக்கு ஆளுநர் ஒன்றும் பெருசாக தப்பு பண்ணல, அவர் வந்து தேசிய இயக்கிறதுக்காக வாக்கு பண்ணி போனார், அதுதான் செஞ்சிருக்கோம். அதனால இந்த நேரடி ஒளிபரப்பு விஷயத்துல சட்டமன்றம் எல்லோருக்கும் எந்தவித பாகுபாடு இல்லாம ஆளுங்கட்சியினுடைய அல்லது அவர்களுடைய பேச்சுக்களை மட்டும் ஒளிபரப்பிட்டு எதிர்கட்சிகளிலிருந்து கம்ப்ளீட்டா வந்து முடமாக்குறது, அதை வந்து மறைக்கிறது எந்த விதத்திலும் சரியானதில்லை. அது நியாயமாக.